கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான வீடியோ மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதையும் நான் விசுவாசிக்கிறேன். வாசிப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் கூடையும், அதாவது இந்த கூடை என்பது நம்முடைய அனுதின தேவைகளை குறிக்கிறது. மா பிசைகிற உன் தொட்டி நம்முடைய எதிர்கால நோக்கங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற திட்டங்கள், நாம் வேலை பார்க்கிற இடங்கள்ல நமக்கு ஒரு உயர்வுகள் எல்லாம் அனுதின தேவையா இருக்கலாம், எதிர்கால தேவையா இருக்கலாம். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று. இதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. கூடை என்றால், வாசிப்போம் உபாகமத்தின் புஸ்தகம் அதன் 26வது அதிகாரத்தின் 2வது வசனத்துல பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளெல்லாம் முந்தின பலனை எடுத்து ஒரு கூடையிலே வைத்து உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்டிருக்கும் ஸ்தானத்திற்கு போய். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் விளைவித்த தானியத்தின் முதற் பலனை, கனிகளை ஆண்டவருக்கு ஒரு கூடையில வச்சு ஆலயத்துல போய் அங்க காணிக்கை செலுத்துவாங்க. இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வேளையில நமக்கு நல்ல ஒரு சம்பளத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஸோ அதுல முதல் காணிக்கையை ஆண்டவருக்கு நாம் எடுத்து வைக்கிறதை ஆண்டவர் இந்த இடத்துல வலியுறுத்துகிறார். ஸோ எப்போ நாம ஆண்டவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோமோ அவர் நமக்கு பெஸ்டா நம்முடைய வாழ்க்கையில தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகவே உன் கூடை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நீ ஆண்டவருக்கு முதல் பலனை எடுத்து வைக்க வேண்டும். இது வேதத்துல நமக்கு கட்டளையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, மா பிசைகிற உன் தொட்டி. இதை நான் சொல்லும்போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகம் வருகிறது. யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் 12வது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியேறதுக்கு முன்னாடி ஆண்டவர் அவங்கள பஸ்கா பண்டிகை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்களெல்லாம் ஆண்டவர் சொல்லிட்டே வர்றாரு. அதுல ஒரு முக்கியமான கட்டளை என்ன அப்படின்னா, அந்த பஸ்கா பண்டிகை அன்னைக்கு புளிப்பில்லாத அப்பத்தை 10வது வசனத்துல, அதாவது யாத்திராகமம் 12வது அதிகாரத்துல 10வது வசனத்துல சொல்றார், அதுல ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியா இருக்கிற அக்கினியால் சுட்டெரிப்பீர்களாக. அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளிலே கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கைகளில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். ஸோ ஆண்டவர் பஸ்காவை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை சொல்றார். ஆனா அங்க ஜனங்கள் நீங்க சீக்கிரமா போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள துரிதப்படுத்துறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? 34வது வசனத்தை வாசிக்கிறேன். பிசைந்த மா புளிக்கும் முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள். ஒரு பக்கம் ஆண்டவர் இப்படி புசிக்கணும்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் சீக்கிரமா போக வேண்டியது இருக்கிறது. ஆகவே அவங்க மாவையும் அது பிசைகிற தொட்டியையும் அவங்க வஸ்திரங்கள்ல கட்டி கொண்டு அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு போனதை நாம் இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடியும். ஆகவே பிரியமானவர்களே, உன் மா பிசைகிற தொட்டி, உன் எதிர்கால வாழ்க்கை, உன் எதிர்கால திட்டம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நீ முதலாவது தயாரா இருக்கணும் எகிப்தை விட்டு கடந்து செல்வதற்கு. ரெண்டாவது, நீ கீழ்ப்படியணும், உன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நான் வாசித்தோம் அல்லவா அந்த உபாகமத்தின் புஸ்தகத்துல அந்த 28வது அதிகாரத்துல 5வது வசனத்துல வாசிச்சோம் இல்லையா? ரெண்டாவது வசனத்துல பாருங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து பலிக்கும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் உங்களோடு கூட பேச விரும்பின காரியம் என்னன்னா, உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் கூடை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நீ ஆண்டவருக்கு முதலாவது உன் காணிக்கையில முதற் பலனை கொடுக்க வேண்டும். உன் மா பிசைகிற உன் தொட்டி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் உன் எதிர்கால வாழ்க்கையில தேவன் உன்னை உயர்த்துகிறதற்கு நீ உன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளணும். ரெண்டாவது, நீ கீழ்ப்படியணும். அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வார்த்தையை நம்பும் போது கர்த்தர் உங்களுடைய எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. இதுல வருகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.